சிறுபான்மை மக்களுக்கு நாங்க தான் பாதுகாக்கணும். நீ எங்க பாதுகாத்திருக்கிற? சிறுபான்மை மக்களுக்கு என்ன செஞ்ச சொல்லு பார்க்கலாம். புள்ளி விவரத்தை அண்ணா திமுக ஆட்சியில் நாங்க என்னென்ன சொல்றோம்னு பட்டியலிட்டு சொல்றேன். உங்களுக்கு தில்லு திராணி தெம்பு இருந்தா சிறுபான்மை மக்களை ஏமாற்றாமல் உண்மை செய்தியை நாட்டு மக்கள் தெரிவிங்கள். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஜாதிக்கும் மதத்திற்கும் அப்பாற்பட்ட கட்சி. ஒரே ஜாதி, ஆண் ஜாதி பெண் ஜாதி, அதுதான் எங்களுடைய கட்சியுடைய நோக்கம். அதுதான் அப்படித்தான் எங்களுடைய தலைவர் வளர்த்திருக்கிறாங்க. அதன்படிதான் அண்ணா திமுக இன்றைக்கும் செயல்பட்டுக் கொண்டிருக்கிறது. ஆகவே சிறுபான்மை மக்கள் எந்த விதத்திலும் அண்ணா திமுக 30 ஆண்டு காலம் ஆட்சியிலே அமர்ந்திருக்கின்றது. எந்த இடத்திலையும் அவர்கள் பாதிக்கல. இன்னைக்கு அரண் போல் சிறுபான்மை மக்களை பாதுகாத்த அரசாங்கம் அண்ணா திமுக அரசாங்கம். மறந்துவிடாத ஸ்டாலின் அவர்களே, மக்களை ஏமாற்றி வாக்களை பெறுவதற்காக நீங்க செய்கின்ற தந்திர மாடல் ஒருபோதும் பலிக்காது என்பதை இந்த நேரத்தில் தெரிவிக்கிறேன். நீங்க பாத்தீங்கன்னா 2001ஆம் ஆண்டு இதே புரட்சி தலைவி அம்மா அவர்கள் இஸ்லாமிய பெருமக்கள் கோரிக்கை வச்சாங்க. அவருடைய கோரிக்கை ஏற்று புனித ரமலான் மாதத்தில் பள்ளி வாசலுக்கு நோன்பு கஞ்சி தயாரிக்க சுமார் 5400 மெட்ரிக் டன் அரிசி கொடுத்த கட்சி அரசாங்கம் அண்ணா திமுக அரசாங்கம். எந்த ஆட்சியில கொடுத்தாங்க? பாகிஸ்தான்ல கூட கொடுக்கறதில்ல. நாம கொடுத்தோம். அம்மா தாய் தெய்வமாக ஆயிட்டாங்களே, அந்த தாய் கொடுத்தாங்க அண்ணா திமுக அரசுல. நாகூர் தர்கா சந்தன கூட்டு திருவிழாவிற்கு ஒவ்வொரு ஆண்டும் சந்தன கட்டைகள் விலையில்லாம கொடுக்கின்ற அரசாங்கம் அண்ணா திமுக அரசாங்கம் இருந்தது. 2018 வரை ஹஜ் புனித பயணம் மேற்கொள்ள இஸ்லாமிய பெருமக்களுக்கு மத்திய அரசு மானியம் வழங்கி வந்ததை திடீர்னு நிறுத்திட்டாங்க. நான் முதலமைச்சர் இருக்கும்போது ஹஜ் புனிதம் மேற்கொள்ள 6 கோடி ரூபாய் தொடர்ந்து நாங்கள் கொடுத்தோம். அதை உயர்த்த வேண்டும் என்று கோரிக்கை வச்சாங்க. 2021ஆம் ஆண்டு அந்த ஹஜ் புனித பயணம் மேற்கொள்வதற்கு அண்ணா திமுக அரசு 12 கோடி உயர்த்தி கொடுத்தது. அதே போல ஹஜ் பயணத்தின் போது அந்த இஸ்லாமிய பெருமக்கள் சென்னையிலே தங்கி செல்லுவாங்க. அவர் ஹஜ் இல்லம் கட்ட வேண்டும் என்று கோரிக்கை வச்சாங்க. 15 கோடி ஹஜ் இல்லம் கட்டுவதற்கு நிதி ஒதுக்கீடு செய்த அரசாங்கம் அண்ணா திமுக அரசாங்கம். 2016 ஹாஜிகளுக்கு மாதந்தோறும் 20,000 ரூபாய் மதிப்பீடு வழங்க திட்டத்தை துவக்கியது அண்ணா திமுக அரசு. உலாமாக்களுக்கு மோதினார்களுக்கு ஓய்வூதிய பயனாளி எண்ணிக்கை 2400 2600 ஆகும். ஓய்வூதியம் 750 3000 ஆகவும் உயர்த்தப்பட்ட அரசாங்கம் அண்ணா திமுக அரசாங்கம். உலாமாக்களுக்கு புதிய இருசக்கர வாகனங்கள் மானியத்தில் 25,000 நாங்கள் கொடுத்துக்கிட்டு இருந்தோம். இப்படி பல திட்டங்களை கொண்டு வந்து நிறைவேற்றப்பட்ட அரசு அண்ணா திமுக அரசு. ஸ்டாலின் அவர்களே, இஸ்லாமிய பெருமக்களை கண்ணை இமைகாப்பலை போல காத்த அரசாங்கம் அண்ணா திமுக அரசாங்கம்.